தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் குழந்தை கடத்தல் தொடர்பான வதந்திகள் பரவி மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரித்து வருகின்றனர். வதந்தி பரப்பியோர் மீது வழக்கு பதிந்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே விராலிமலை அருகே வழி தவறி வந்த வடநாட்டு சாமியார் கும்பலை கண்டு அச்சமடைந்த பொதுமக்கள் அவர்களை குழந்தை கடத்தல் கும்பல் என எண்ணி போலீசில் பிடித்து கொடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக பல மணி நேரம் நீண்ட விசாரணை முடிவுக்கு வந்தது எப்படி? விராலிமலை மணப்பாறை சாலையில் உள்ளது மணமேட்டுப்பட்டி கிராமம். அங்குள்ள ஊர் நாடக மேடை அருகே வடநாட்டு சாமியார்கள் சிலர் நின்று கொண்டு சிறுவர்களிடம் ஹிந்தியில் பேசிக் கொண்டிருந்துள்ளனர். அவர்கள் வந்த காரும் அங்கு நின்றுள்ளது. அதை பார்த்து அச்சமடைந்த அப்பகுதி மக்கள் சிலர் சாமியார்களை நோக்கி வேகமாகச் சென்றபோது அனைவரும் காரில் ஏறி அமர்ந்து வேகமாக அங்கிருந்து கிளம்பிச் சென்று விட்டனர். இதனால் சந்தேகம் மேலும் வலுத்து இருசக்கர வாகனத்தில் விரட்டிச் சென்ற மக்கள் விராலிமலை இனாம்குளத்தூர் அருகே அந்த காரை வழிமறித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்குச் சென்ற விராலிமலை போலீசார் வடநாட்டு சாமியார்களை காருடன் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அவர்களிடம் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே விராலிமலையைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவியை காணவில்லை என காவல் நிலையத்தில் பெற்றோர் புகார் அளித்தனர். இதனால் சாமியார்களின் பக்கம் சந்தேக பார்வையை திருப்பிய போலீசார் அவர்களிடம் துருவி துருவி விசாரணை நடத்தியுள்ளனர். தமிழ் கலந்த ஹிந்தியில் பேசிய சாமியார்கள் ராமேஸ்வரம் கோவிலில் சிவராத்திரி பூஜையை முடித்துக்கொண்டு சேலம் செல்வதற்காக கூகுள் மேப் காட்டிய வழியில் பயணம் செய்ததாக கூறியுள்ளனர். கூகுள் மேப் காட்டிய வழியில் சென்று அந்த கிராமத்தில் சிக்கிக் கொண்டதாகவும் சிறுவர்களிடம் வழி கேட்டபோது கிராம மக்கள் தாக்க முயன்றதால் அச்சமடைந்து அங்கிருந்து காரில் தப்பிச் சென்றதாகவும் சாமியார்கள் தெரிவித்தனர். தொடர் விசாரணையில் சாமியார்கள் கூறியது உண்மை என்பதை அறிந்த போலீசார் அவர்களை அங்கிருந்து கிளம்ப அனுமதித்துள்ளனர். இதனையடுத்து சாமியார்களை போலீசில் பிடித்துக் கொடுத்த மக்களே அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிய பின்னர் பத்திரமாக அவர்களை வழி அனுப்பி வைத்தனர்.
விசாரணை நடத்திய போலீசாருக்கும் ஆசீர்வாதம் வழங்கிய சாமியார்கள் மீண்டும் கூகுள் மேப்பை பயன்படுத்தி தங்களது பயணத்தை தொடர்ந்தனர். பத்தாம் வகுப்பு மாணவி காணவில்லை என்ற புகாரிலும் நண்பருடன் அவர் சென்றிருந்ததை அறிந்து அவரை போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். கடத்தல் தொடர்பாக பலவிதமான வதந்திகள் பரவி வருவதால் பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்தும் போலீசார் இந்த விவகாரத்தில் எந்தவிதமான சந்தேகங்களுக்கும் உடனடியாக காவல் நிலையத்தை அணுகுமாறும் அறிவுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.